வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, பெண்ணுக்கு உணவில் கலந்து சாப்பிட கொடுக்கக்கூடிய வசிய மருந்து ஒன்று தான். கற்றாழை சாறு, அரைப்பொடி மதுமத்தம் பருப்பு, அரணை ஈரல், இவை எல்லாம் சம அளவு எடுத்துக்கொள்ளணும். எடுத்துட்டு சாராயம் விட்டு அரைக்கணும். சாராயத்தை விட்டு அரைச்சிட்டு மிளகளவில் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுக்கணும். எடுத்துட்டு எந்த ஆண் பெண்ணை வசியம் பண்ண போகிறோமோ அந்த ஆணுண்ட வலது கால் பெருவிரல் ரத்தம் எடுக்கணும். எடுத்து அந்த அரைச்சி வச்ச மருந்தோட கலந்து குடிக்கிற தண்ணி அல்லது சாப்பிட்ற உணவில் கொடுக்க பின்தொடர்வாள். அதாவது உங்களுக்கு வசியமாகி வருவா. இதுக்கு வந்து ஏதாவது ஒரு வசிய மந்திரத்தை 108 உரு கொடுத்தா நல்லம்.